Hello all, welcome back to my channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சிறுநீரகத்தில் உள்ள நச்சுக்களை சுத்தம் செய்யும் ஐந்து பழங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த health info சேனல் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க, அப்பதான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிறுநீரகம் நமது உடலில் மிக முக்கியமான பகுதியா இருக்கு. ஏன் அப்படின்னா சிறுநீரகம் நம் உடலில் உள்ள நச்சுக்களை சுத்தம் செய்யும் வடிகட்டியா செயல்படுது. அப்படி கழிவு நீக்கும் நச்சுக்களை சிறுநீர் மூலம் வெளியேற்றுது. சில பழங்கள் சிறுநீரகத்தை சுத்தம் செய்து அதன் ஆரோக்கியத்தில் பலன் அளிக்குது. அப்படியான சில பழங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐந்து பழங்கள் இதுல நன்மை பயக்குது நமக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சிவப்பு திராட்சை, செகண்ட் ஒன் berry அல்லது strawberry, தேர்ட் ஒன் தர்பூசணி, ஃபோர்த் ஒன் oranje அல்லது எலுமிச்சை பழம், ஃபிஃப்த் ஒன் பாத்தீங்கன்னா மாதுளை பழம். வாங்க ஒவ்வொரு பழத்தை பத்தியும் விரிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் சிவப்பு திராட்சை. சிறுநீரக நச்சுத்தன்மை நீக்குவதில் சிவப்பு திராட்சை மிகவும் பயனுள்ளதா இருக்கு. சிறுநீரக வீக்கத்தை தடுக்கும் பிளவனாய்டுகள் இதுல நிறைஞ்சிருக்கு. மேலும் சிவப்பு திராட்சையில் பல்வேறு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. அவை சிறுநீரகத்தை உள்ள இருந்து சுத்தப்படுத்துது. மேலும் சிவப்பு திராட்சையில் உள்ள பிளவனாய்டுகள் ரத்தத்தை சுத்தப்படுத்துது. செகண்ட் ஒன் berry அல்லது strawberry. பெர்ரிகளில் strawberry, குருதி நெல்லி, ப்ளூபெர்ரி, ராஸ்பெரி, ஜாமுன் போன்றவை அடங்கும். இந்த பழங்கள் பலவிதமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பைட்டோகெமிக்கல்கள் நிறைந்துள்ளது. அவற்றின் நுகர்வு சிறுநீரக செல்களில் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் அழற்சியின் அபாயத்தை குறைக்குது. அதனாலதான் இந்த பழங்கள் சிறுநீரக நச்சுத்தன்மையில் பயனுள்ளதா இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் தர்பூசணி. சிறுநீரகத்தில் நச்சு நீக்குவதில் தர்பூசணி மிகவும் பயனுள்ளதா இருக்கு. தர்பூசணியில் நைன்டி பர்சன்ட் நீர்ச்சத்து இருக்கு. தர்பூசணியில் உள்ள லைகோபின் கலவை சிறுநீரக வீக்கத்தை குறைக்குது. தர்பூசணி சிறுநீரகத்தில் பாஸ்பேட், ஆக்சலேட், சிட்ரேட் மற்றும் கால்சியம் ஆகியவற்றை சமநிலைப்படுத்துது. நெக்ஸ்ட் ஒன் oranje மற்றும் எலுமிச்சை பழம். சிறுநீரகத்தை சுத்தப்படுத்த எலுமிச்சை மற்றும் oranje மிகவும் உதவியா இருக்கு. இந்த பழச்சாறுகள் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்குது. மேலும் உடல் முழுவதும் உள்ள திரவங்களை சமநிலைப்படுத்துது. லாஸ்ட் ஒன் மாதுளை. சிறுநீரகத்தில் நச்சு நீக்குவதில் மாதுளையும் ஒன்று. இது சிறுநீரக பாதிப்பு அபாயத்தை குறைப்பதில் சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. சோ இந்த அஞ்சு பழங்களை நீங்க உங்க உடலுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறுநீரகத்தை நம்ம ஹெல்த்தியா வச்சிருக்கலாம். இந்த மாதிரி health சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.